ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் தம்முடைய கிருபையின்படி உங்களை வழிநடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன். ஆம் பிரியமானவர்களே, அழுகையும் விண்ணப்பமும் இணையும் போது அந்த சூழ்நிலையை ஆண்டவர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். வேதத்திலே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த காலை வேளையிலே ஏதோ ஒரு சூழ்நிலைகளை நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களா? துக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? வேதனை உங்கள் வாழ்க்கையை அலசடிப்பட்டி கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் இந்த காலை வேளையிலே கடந்து வந்திருக்கிறார். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் என்னிடத்தில் வருவார்கள், நான் அவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நீ அழாதபடிக்கு உன் கண்ணீரை காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்கள் கண்ணீருக்கு பதிலாக களிப்பை கட்டளையிடப் போகிறார். எந்த சூழ்நிலைகளினாலே நீங்கள் கலங்கி போயிருக்கிறீர்கள்? எது உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது? உங்களை விசாரிக்கிற ஆண்டவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். கண்ணீரோடு கூட உங்கள் காரியங்களெல்லாம் அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். நிச்சயம் உங்கள் கண்ணீரை தம்முடைய துருத்தில் வைத்திருக்கிற தேவன் அதற்கேற்ற பலனை கொடுத்து உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள் பிரியமானவர்களே. எசேக்கியா என்கிற ஒரு ராஜா தன் வாழ்க்கையின் கடைசி சூழ்நிலையிலே ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாராம். ஆண்டவரே, உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அதோடு கூட அவன் மிகவும் அழுதான் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சுவர்புறமாய் திரும்பி அழுது கொண்டிருந்தானாம். ஆண்டவர் இப்படியாய் அவனுக்கு பதில் அனுப்பினார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணமாக்கினேன். ஆம் பிரியமானவர்களே, அவன் ஆயுள் நாட்களில் பதினைந்து ஆண்டுகளை ஆண்டவர் கூட்டி கொடுத்தார். மட்டுமல்ல பிரியமானவர்களே, அன்னாள் என்கிற ஸ்திரீ தேவ சமூகத்திலே மனம் கசந்து அழுதாளாம். ஆனால் தேவ சமூகத்தை விட்டு திரும்பி போகும் பொழுது அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையை பிடித்து கொண்டு சந்தோஷமாய் கடந்து போனாள். ஆம், அழுகையும் விண்ணப்பமும் இணையும் போது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு களிப்பு உண்டாகும். இந்த காலை வேளையிலே உங்கள் காரியங்கள் எல்லாம் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக்கொடுங்கள். இனி நீ அழுது கொண்டிராய் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். உங்கள் கண்ணீருக்கு இன்று ஒரு விடையை கர்த்தர் கொடுக்கிறார். ஆம், அந்த கண்ணீர் களிப்பாக மாறப்போகிறது. உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறப்போகிறது. அழுகையின் பள்ளத்தாக்கு நீரூற்றாய் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களை வழி நடத்துவேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், நான் அவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்திருக்கிற வார்த்தையை உம்முடைய பிள்ளைகள் பிடித்து கொண்டு, இனி நான் துக்கமுகமாய் அல்ல, களி கூறுகிற சந்தோஷத்தோடு நான் கடந்து போவேன் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். எல்லாருடைய கண்ணீரும் கடந்து போவதாக அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாக மாறும். ஆமேன்.